மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பாக இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து திருவண்ணாமலையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிமுன் அன்சாரி சிறப்புரையாற்றினார். உடன் M S. Dharanivendhan MP, doctor A. வ. வே. கம்பன், CN. Annadurai MP, எம்எல்ஏக்கள் மு. பேக்ரி, பே. சுத்தி சரவணன் ஜோதி, அம்பேத்குமார் மற்றும் கூட்டணி கட்சித் தலைவர்கள்.
வாக்குரிமையை பறிக்காதே.
வாக்குரிமையை பறிக்காதே.
நீக்காதே, நீக்காதே.
நீக்காதே, நீக்காதே.
தமிழர்கள் வாழ்க்கையை நீக்காதே. செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே.
வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே.
உரிமை.
என் உரிமை, என் உரிமை.
திருடாதே, திருடாதே.
திருடாதே, திருடாதே.
எங்கள் வாக்கை திருடாதே.
எங்கள் வாக்கை திருடாதே.
கை வைக்காதே, கை வைக்காதே.
கை வைக்காதே, கை வைக்காதே.
வாக்கு உரிமையில் கை வைக்காதே.
வாக்குரிமையில் கை வைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
மக்களாட்சியை சிதைக்காதே. பாஜகவே, பாஜகவே. பாஜகவே, பாஜகவே.
பாஜகவே, பாஜகவே.
புறவழி வாசலில் நுழையாதே.
புறவழி வாசலில் நுழையாதே.
புறவழி வாசலில் நுழையாதே. நீ பாஜகவின் கைத்தடியா?
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே.
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே.
நிறுத்து, நிறுத்து.
நிறுத்து, நிறுத்து.